எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய செகண்ட் டே இந்த அவேக்கனிங் சக்தி அந்த சப்ஜெக்ட் பத்தி நம்ம மற்ற பெண்டிங் எது இருக்குதோ அதை தெரிஞ்சுக்க போறோம். அடுத்த பாத்தீங்கன்னா ராதா நம்மளுக்கு ரொம்ப familiar name, that is Radha Krishna. எதுக்கு அவங்க அவ்வளோ ஃபேமஸ் ஆயிருக்காங்க அப்படின்னா, கிருஷ்ணர் ஹையர் கான்சியஸ், that is பரமான்மா நிலை. Radha lower conscious, that is ஆன்ம நிலை. எப்பொழுது இந்த ஆன்மா ஹையர் கான்சியஸ்க்கு சரண்டர் ஆகிறதோ தான் பரமான்மாவா மாறுறதுக்கு உண்டான ஆக்சிஸ் வழி வந்துச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால லோயர் கான்சியஸ் ஹையர் கான்சியஸ்க்கு சரண்டர் ஆகிறது. இது ராதா எனர்ஜி. எப்பொழுது நம் தியானம் செய்யறோமோ ஹையர் கான்சியஸ் அப்படின்னு அர்த்தம் யூனிவர்ஸுக்கு சரண்டர் ஆயிடுறோம். அதுதான் ஹையர் கான்சியஸ். பகவானுக்கு சரண்டர் ஆயிடுறோம். அந்த யூனிவர்ஸ் அலைன்மெண்டோட யூனிவர்ஸ் ரூல்ஸோட சிங்க் ஆயிட்டி நம்ம போயிட்டே இருக்கணும். அனைத்து விஷயங்கள் எப்படி போயிட்டு இருக்குதோ அதோட போயிட்டே இருப்போம். இது சரண்டர் டு ஹையர் கான்சியஸ். இங்கே இன்னும் கூட ஒரு ரெண்டு விஷயங்கள் பார்த்தா இன்னும் கிளாரிட்டி வரும். பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகம் இருக்குது, சர்வதர்மான் பரித்தெஜ மாமேகம் சரணம் விரஜ அஹந்த்வா சர்வ பாபேபியோ மோக்ஷ இஷ்யாமி மாசுச்சஹ. அனைத்து கடமைகள் வேலைகள் தள்ளிவிட்டு நம் தியானம் செய்யும் பொழுது நம்மளுடைய அகம் பூர்ண ஆன்மாவோட நாம் இணைந்து இருக்கும் பொழுது, that is higher கான்சியஸோட நம்ம இருக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட புக் அது. அது படிச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல முக்கியமான இன்னொரு குவாலிட்டி நோ கம்ப்ளைண்ட். போக போக நம்மளுக்கு அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கற தன்மை என்பது குறைஞ்சிட்டே வரும். இதுல ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். சோக்ரட்டிஸ் நடந்து போறாரு தெருவில்.
அவர்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு எதிர் வராரு. வரும் பொழுது அவர் சொல்றாரு, உன்னுடைய நண்பர் பத்தி ஒரு விஷயம் நான் சொல்ல போறேன் அப்படின்னு அவரு கேட்ட உடனே சோக்ரட்டிஸ் என்ன சொல்றாரு, நில், ஃபர்ஸ்ட் சொல்லாத, நான் சில கேட்கணும், அப்புறம் நீ சொல்லு அப்படின்னாரு. ஓகே சரி கேள் அப்படின்னா, நீ சொல்றது உண்மையா இல்லையா அவரை பத்தி அப்படின்னாக்கா, இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னாரு. ஓகே, ஃபர்ஸ்ட் கட் ஆயிடுச்சு. அடுத்தா இந்த விஷயம் சொல்றதுனால உனக்கு ஏதாவது உபயோகம் இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. லாஸ்ட், இந்த விஷயம் கேட்கறதால எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னாரு. இல்ல அப்படின்னா அப்போ இந்த விஷயம் எனக்கு சொல்லவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. அதனால ஒரு பேச்சு என்பதுக்கு எவ்வளோ ஜாகிரதையா இருக்கணும் என்றதுக்கு இது ஒரு உதாரணமா தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவி, அன்னப்பறவை என்று தாமரை எதுக்கு இருக்குது, அந்த சிக்னிபிகன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சேர்ல தாமரை அவ்வளோ அழகா மலர்ந்து வந்துரும். அது போல இந்த உலகம் சம்சாரம் என்ற சேரில் கூட ஒரு தாமரை போல மலர்ந்து இருக்கணும். இதுதான் நம்ம அந்த தாமரை பார்த்து, சரஸ்வதி தேவி ரூபத்தை பார்த்து, அன்னப்பறவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கினி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால அந்த ஒரு ரூபம் இருக்குது அப்படின்னா ரூபத்துல உள்ள இருக்கிற அர்த்தம் என்ன, பரமார்த்தம் என்ன, என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி இருக்கணும் என்றது இந்த சரஸ்வதி சக்தி, அந்த தெய்வீக சக்தி, நமக்குள்ளே இருக்கிற சக்தியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சீதா தேவி. நம் அனைவருக்கும் தெரியும், சீதா தேவி பற்றி தெரிஞ்சிரும் நம்மளுக்கு. நிறையவே அவங்களுக்கு பொறுமை, சகிப்பு தன்மை இரண்டுக்கும் அவங்க ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறாங்க. That is, அவங்க எல்லா விஷயம், ஆனா நம்ம சப்போர்ட்டிவ் வர அளவுக்கு அவற்றை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும் பொறுமையா. இங்க பாத்தீங்கன்னா ஒரு உதாரணம் தெரிஞ்சுக்கலாம். மரம் இருக்கும், மரம் வந்து நம்ம எங்க வெட்டினாலும் மறுபடியும் அது வளர ஆரம்பிச்சிடும். கட் பண்ணிட்டாங்களே, நான் கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டேன், ஆனா கட் பண்ணிட்டாங்களே, கொஞ்சம் கூட வருத்தப்படாது. ஒரு இடத்துல கட் பண்ணா இன்னொரு இடத்துல வளர்ந்து வரும், இன்னொரு இடத்துல கட் பண்ணா இன்னொரு இடத்துல வளர்ந்து வருது. இயற்கையில ஒரு அற்புதமான குணம் இருக்கிறது மரம். அதனை பார்த்து நம்ம வந்து அந்த வகையில் நம்மளை நாம் மோல்டு பண்ணிக்கணும். எப்பொழுது தியானம் செய்றோமோ ஆட்டோமேட்டிக்கா இந்த தூமவதி சக்தி நமக்குள்ள வளர்றதுனால ஆட்டோமேட்டிக்கா சரியான பாதையில போக முடியும். நெக்ஸ்ட் வந்து சின்னமஸ்தா. இந்த தெய்வீக சக்தி பேரு சின்னமஸ்தா. That is sacrifice, தியாகம் செய்யறது. எதனை தியாகம் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற சாப்பாடு, தேவையற்ற பழக்கங்கள், தேவையற்ற பேச்சு அண்டு நெகட்டிவிட்டி, இவற்றை அனைத்தும் தியாகம் செய்யணும். எப்பொழுது தியாகம் செய்றோமோ, நமக்காக நாம தியாகம் செய்றோமோ, நம்மளுடைய வளர்ச்சி நாமளே ஆக்க முடியும். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சைவ உணவு தான் சாப்பிடணும் அப்படின்றது நம்மளுக்கு புரிஞ்சிரும். அதனாலதான் இந்த தெய்வீக சக்தி ஆக்டிவேட் ஆன உடனே எவ்வளோ நான்வெஜ் சாப்பிட்றவங்க கூட அவங்களுக்கு பிடிக்காம விட்டுடுறாங்க. புரியுது அவங்களுக்கு இது ராங் ஃபுட் அப்படின்றது. அடுத்த அவங்களுக்கு புரியுது, சில ஹேபிட்ஸ் மூலமா எனக்கு நஷ்டமே இருக்குது, that is laziness, எனக்கு நஷ்டமான ஒரு ஹேபிட்டு. அதே போல தேவையற்ற சிந்தனை, தேவையற்ற பேச்சு எனக்கு நஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கும் பொழுது ஈஸியா இதுல இருந்து நம்ம வெளியே வர முடியுது. இந்த தெய்வீக சக்திக்கு இருக்கிற பெயர் தான் சின்னமஸ்தா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லலிதா திரிபுர சுந்தரி. லலிதா திரிபுர சுந்தரி 10வது தெய்வீக சக்தி. இது பாத்தீங்கன்னா சுந்தரி, அழகு, சௌந்தரியம். That is நம்ம வந்து அவுட்டர் அண்ட் இன்னர் பியூட்டியோட இருக்கிறது. உள்ள கூட ஒரு அழகு சௌந்தரியம் இருக்கிறது. பசங்க பாத்தீங்கன்னா இருக்கும், அவங்க எப்படி இருந்தா கூட ஒரு அழகு இருக்கும் குழந்தை. அப்படி நம்ம வந்து இன்னர் அண்ட் அவுட்டர் பியூட்டினஸ். இன்னொரு விஷயம் திரிபுர சுந்தரி அப்படின்னா ஆன்மா, ஆன்மாவுடைய அழகு. இந்த ஸ்தூல சூக்ஷ்ம காரண மூணு உலகங்களுக்கு சுத்திட்டே இருக்கும் ஆன்மா வந்து. இந்த மூணு உலகங்கள்ல ஒரு சுந்தரியாக, that is ஒரு பியூட்டியாக அத வந்து வளர்ந்துக்கினே இருக்குது அப்படின்றது இந்த லலிதா திரிபுர சுந்தரி என்ற தெய்வீக சக்தி, சோல் பவர். இன்னும் பாத்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட், அனைத்து இடங்களில் போகும் பொழுது அது என்ஜாய் பண்ணுது, அந்த எனர்ஜி மூலமாக என்ஜாய் பண்ணுது. என்று வெளியே பார்த்தீங்கன்னா இயற்கையோட என்ஜாய்மெண்ட் இருக்கணும், வரும், அந்த குவாலிட்டி வரும். வெளியே உலகத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். அடுத்து வந்து புவனேஸ்வரி, that is இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி, இன்னர் ஸ்பேஸ். நமக்காக ஒரு ஸ்பேஸ் வேணும் நம்மளுக்கு, அந்த ஸ்பேஸ் கிரியேட் ஆயிடும் அண்டு ஓப்பன் மைண்டடா மாறிடுவோம். அண்டு கிரியேட் ஸ்பேஸ், உள்ளேயும் வெளியையும் நம்மளுக்காக ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆயிடும். எப்பொழுது ஸ்பேஸ் இருக்குதோ அங்கதான் கிரியேஷன் ஈஸி ஆயிடும். தெய்வீக சக்தி நமக்குள்ள ஒரு ஸ்பேஸ் உருவாக்கி கொடுக்கும். யூனிவர்ஸ்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீல் நம்மளால உணர முடியுது. இது காலியா வச்சுக்கிறது ஆகாச தத்துவம். தியானத்தில் என்ன ஆயிட்டு இருக்குது? காலி ஆயிட்டு இருக்குது. எப்போ காலி ஆயிட்டு இருக்குதோ அந்த ஸ்பேஸ் என்பது நம்மளுக்காக உருவாகுது. எப்போ ஸ்பேஸ் இருக்குதோ நம்ம ஆட்டோமேட்டிக்கா வளர முடியும். ஸ்பேஸ் இல்லைன்னா வளர முடியாது. ஒரு செடி வளரணும்னா ஸ்பேஸ் வேணும். அது போல இந்த ஆன்மா சர்க்கிள்ல இருக்குது. சர்க்கிள்ல இருந்து தாண்டி வெளியே வந்து பெருசா அது எட்டர்னலா மாறுறதுக்கு உண்டான ஸ்பேஸ் வருது. இதுதான் புவனேஸ்வரியுடைய தெய்வீக சக்தி குவாலிட்டி. காலி இருந்தாதான் சிருஷ்டி நடக்கும். காலி பேப்பர் மேலதான் நம்மளால ஏதாவது வரைய முடியும். காலி என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பஞ்சபூதங்கள் அதுல இருக்கிற ஆகாச தத்துவம், that is காலி, அது எப்பவுமே இருக்கணும். காலி இல்லைன்னா நமக்குள்ள இருக்கிற ஜீவ கிரியைகள் மூவ் ஆகாது. ஸ்பேஸ் இருந்தாதான் மூவ் ஆகும், பிளட் மூவ் ஆகும், வாயுக்கள் that is நமக்குள்ள மூவ் ஆகும். இப்படி நிறைய விஷயங்கள் மூவ் ஆகிறதுக்கு தேவையானது காலி, இம்பார்ட்டன்ட் காலி. காலி மீன்ஸ் ஸ்பேஸ், இங்கே காலியா இருக்கிறது. இதுதான் நம்மளுடைய 11 சக்திகள், தெய்வீக சக்திகள். தியானம் வாயிலாக அனைத்து சக்திகள் வந்து நம்மளால உணர முடியும். இந்த தெய்வீக ஃபெமினைன் சக்திகளோட அசுர குணங்களை போக்கிக் கொள்ளணும். துர்கா தேவி போல போராடணும். லக்ஷ்மி தேவியாக மிகுதி அபண்டன்ஸ்ல இருக்கணும். காளி மாதா போல மாற்றங்களுக்கு தகுந்தவாறு நம்மளை நாம மாத்திக்கொள்ளணும். That is mould பண்ணிக்கணும். பார்வதி போல கிரியேஷன் சங்கல்ப சக்தி, சரஸ்வதி போல அந்த தெய்வீக சக்தி போல ஆர்ட்ஸ், ஞானம், வாக்கு, கவிதைகள். அண்டு நம் சீதா மாதா போல பொறுமை, பாடங்கள் கற்றுக்கொள்வது. இங்கே பாடங்கள் கற்றுக்கொள்றது என்றது முக்கியமான பாயிண்ட். ராதா போல surrender to higher consciousness, Dhumavati போல ஃபெயில்யூர் டு சக்சஸ், சின்னமஸ்தா போல தேவையற்ற பேச்சு, தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற ஃபுட்டு விடணும். லலிதா திரிபுர சுந்தரி அழகாக இருக்கணும் வெளி உலகத்துல உள் உலகத்துல. புவனேஸ்வரி போல நம்ம வந்து இன்னர் ஸ்பேஸ், that is காலி, நம்மளுக்காக நம்ம காலி வச்சுக்கிறது ஆகாச தத்துவம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த 11 தெய்வீக சக்திகள் தியானம் செய்ய செய்ய நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆயிட்டு நம் பயன்படுத்தி வளர்றதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். இதுதான் மாஸ்டர்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்ச சப்ஜெக்ட்.